தவளக்குப்பம் அடுத்த புதுக்குப்பம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி சுவர் விழுந்ததில் மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். புதுச்சேரி தவளக்குப்பம் அடுத்த புதுக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த 34 மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று காலை 9 மணியளவில் வழக்கம் போல பள்ளிக்கு வந்த மாணவர்கள் பள்ளியின் வளாகத்தில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அருகிலிருந்த பழுதடைந்த பயன்பாட்டில் இல்லாத கை அலம்பும் சிமெண்ட் கட்டை திடீரென சாய்ந்து உடைந்து சிதறியது. இதில் அருகே விளையாடிக் கொண்டிருந்த 4ஆம் வகுப்பு படிக்கும் 2 மாணவர்கள், 5ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவிக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழரசி பாதிக்கப்பட்ட மாணவர்களை மீட்டு தவளக்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி அளித்து மேல் சிகிச்சைக்காக புதுவை அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். தகவல் அறிந்து வந்த கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் ஆகியோர் மருத்துவமனைக்கு விரைந்து சென்று மாணவர்களை பார்வையிட்டு தகுந்த மருத்துவ சிகிச்சை அளிக்க மருத்துவரிடம் கேட்டுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி, பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் விக்டோரியா மற்றும் அதிகாரிகள் புதுக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளிக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தனர். ஆய்வில் பள்ளியின் கட்டிடம் மிகவும் பழுதடைந்துள்ளதால் 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களை எதிரே உள்ள புதுக்குப்பம் அரசு சமுதாய நலக்கூடத்திலும், 4 மற்றும் 5ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களை பூர்ணாங்குப்பம் பகுதியிலுள்ள அரசு சமுதாய நலக்கூடத்திலும் இடமாற்றம் செய்து படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மாற்று சீரமைப்பு செய்ய சுமார் 3 மாதங்கள் ஆகும் நிலையில் தற்சமயம் இந்த இடத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார். இடிந்து விழுந்தது பள்ளியின் மதில் சுவரோ அல்லது பள்ளியின் கட்டிட சுவரோ அல்ல என்று குறிப்பிட்ட அவர், பழுதடைந்து பயன்பாட்டில் இல்லாத கை அலம்பும் சிமெண்ட் கட்டைதான் என்றும் தெரிவித்தார். எனவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு அதிக பாதிப்பில்லை இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே மாணவர்களின் பெற்றோர்கள் பதட்டமடைய வேண்டாம் என்றும் சபாநாயகர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் அரசு தொடக்கப்பள்ளி மதில் சுவர் இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் படுகாயம் அடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் பகுதியில் அரசு ஆரம்ப பள்ளி இயங்கி வருகிறது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் பள்ளி கட்டிடம் சிதலமடைந்து ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டு எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் இருந்தது. இதனால் மாணவர்களுக்கு ஆபத்தான சூழ்நிலை உள்ளதாகவும் உடனடியாக பள்ளியை புனரமைக்க வேண்டும் என்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் கல்வித்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை பள்ளியில் மாணவர்கள் கை கழுவும் இடத்தின் அருகே இருந்த மதில் சுவர் திடீரென இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் உடனடியாக மாணவர்களை மீட்டு இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தகவலறிந்த மாணவர்களின் பெற்றோர்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்து கல்வித்துறை அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சபாநாயகர் செல்வம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவை சஸ்பெண்ட் செய்ததுடன் சட்டசபை காவலர்களால் வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டார். புதுச்சேரி சட்டசபை இன்று காலை 9:30 மணிக்கு கூடியது. சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து சபை நிகழ்வுகளை தொடங்கினார். அப்போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ளாத சபாநாயகருக்கு சபை நடத்த தகுதியில்லை என்று ஆவேசமாக கூறியுள்ளார். சபாநாயகர் செல்வம் தொடர்ந்து சபை நிகழ்வுகளை நடத்தினார். இதனையடுத்து சபாநாயகர் இருக்கை முன்பு சென்று தரையில் அமர்ந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது சட்டவிரோதம், ஜனநாயக விரோதம் என்று கூறி கோஷம் எழுப்பினார். அவருக்கு ஆதரவாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரும் பேசினர். இதனையடுத்து சபாநாயகர் செல்வம் சட்ட விதிகளுக்கு எதிராக செயல்படும் சட்டமன்ற உறுப்பினர் நேருவை கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாகவும் அவரை அவையிலிருந்து வெளியேற்றும்படியும் சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து சபை காவலர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேருவை வெளியேற்றினர். மற்ற 2 சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்கள் இருக்கைக்கு வந்து அமர்ந்தனர். புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளும் கட்சி பாஜக மற்றும் ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவை வாயில் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 15வது சட்டப்பேரவை 5வது கூட்டத்தொடரில் இரண்டாம் பகுதி இன்று காலை 9:30 மணிக்கு தொடங்கியது. கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக வருகை புரிந்த ஆளும் கட்சியின் ஆதரவு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட் மற்றும் bjp ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களான சிவசங்கரன், அங்காளன், கொல்லப்பள்ளி அசோக் ஆகிய 6 பேரும் திடீரென சட்டமன்றத்தின் படிக்கட்டில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் மக்களுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட புதிய மதுபான தொழிற்சாலை திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், புதுச்சேரியில் மக்களை பாதிக்கின்ற வகையில் கொண்டுவரப்பட உள்ள புதிய மதுபான திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும். இதனை வலியுறுத்தி முதல்வர், ஆளுநர் ஆகியோருக்கு மனு அளித்ததாகவும், ஆனாலும் அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்த முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் பெஞ்சல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூடுதலாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், கண் துடைப்பிற்காக சட்டமன்ற கூட்டத்தை கூட்டாமல் குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு நடத்த வேண்டும் என்றும், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர modi யின் பெயரை வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் 6 பேரும் மீண்டும் சட்டசபை கூட்டத்தில் கலந்து கொள்ள சட்டசபை உள்ளே கோஷங்களை எழுப்பியவாறு சென்று கூட்டத்திலும் பங்கேற்றனர். கடந்த சில மாதங்களாக ஜோஸ் சார்லஸ் மார்டினின் அணியாக தர்ணாவில் ஈடுபட்ட 6 சட்டமன்ற உறுப்பினர்களும் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் மீது 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பேரவையில் எடுத்துக் கொள்ளாமல் அதே பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கை உள்ளது என்று முதலமைச்சர் ரங்கசாமி தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். புதுச்சேரி சட்டசபை இன்று காலை 9:30 மணிக்கு கூடியது. சட்டசபை தொடங்கியவுடன் சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து சபை நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். முதல் அலுவலக இரங்கல் தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி இரங்கல் தீர்மானத்தை முன்மொழிந்தார். புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் MDR Ramachandran, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், புதுச்சேரியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீலகங்காதரன், காத்தவராயன், கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் கிருஷ்ணா, தொழிலதிபர் ரத்தன் டாட்டா, இதய சிகிச்சை நிபுணர் KN Cherian ஆகியோருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அனைத்து உறுப்பினர்களும் 2 நிமிடம் எழுந்து நின்று மௌனஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து மறைந்த தலைவர்களுக்கு சட்டசபையில் 2 நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சட்டப்பேரவையில் அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு அனுமதி கோரப்பட்டது. இதனை கொண்டு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி 2024-2025 ஆண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்காக ரூபாய் 735 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பேரவையில் அனுமதி பெற்றார். இதனையடுத்து சட்டப்பேரவை நிகழ்வுகள் முடிய தேதி குறிப்பிடாமல் சபை நடவடிக்கையை சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். புதுச்சேரி சட்டமன்ற பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கை உள்ளது என்று முதலமைச்சர் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. ஏற்கனவே சபாநாயகர் மீது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அங்காளன், சிவசங்கரன் ஆகியோர் நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் அதை பேரவையில் எடுத்துக்கொள்ளாமல் முதலமைச்சர் ரங்கசாமி சபாநாயகர் மீது நம்பிக்கை உள்ளது என்று தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் அறிவித்த திட்டங்களை செயல்படுத்தாததை கண்டித்தும் மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு கூடுதல் நிதி ஒதுக்காததை கண்டித்தும் புதுச்சேரி சட்டப்பேரவையிலிருந்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டசபை இன்று காலை 9:30 மணிக்கு கூடியது. சபை தொடங்கியவுடன் சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து சபை நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற சபை நிகழ்வுகளில் பங்கேற்ற திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த ஆட்சியில் கடந்த 4 வருடமாக அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை என்றும் செயல்படுத்தப்பட்டு வந்த திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டி பேரவையிலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கம், புதிய ரயில்வே பாதைகள், துறைமுக விரிவாக்கம், புதிய தொழில் கொள்கை மற்றும் ஐடி பூங்கா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அவசர கதியில் நிறைவேற்றப்பட்டதால் கடந்த வாரம் நடைபெற்ற மாதிரி தேர்வில் 95% மாணவர்கள் தோல்வி அடைந்துள்ளதாகவும், புயல் நிவாரணமாக 760 கோடி ரூபாய் கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசு எவ்வளவு நிதி வழங்கியுள்ளது என்ற விவரம் இல்லை. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும், விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட சிவா, மத்திய அரசு பட்ஜெட்டில் புதுச்சேரி முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் அளவுக்கு அதிகமாக ரெஸ்டோபார் மற்றும் மதுபான கடைகள் இருப்பதால் புதிய மதுபான தொழிற்சாலைகள் தேவையில்லை என்பதுதான் திமுக நிலைப்பாடு. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதாகவும் சிவா தெரிவித்தார். தைப்பூச திருநாளை முன்னிட்டு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். அரியாங்குப்பம் காலான்தோட்டம் பகுதியிலுள்ள முருகர் ஆலயத்தில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் ஆலய நிர்வாகிகள் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முருங்கப்பாக்கம் திரௌபதியம்மன் ஆலய திடலில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, வார்டு கழக செயலாளர் ஜெயக்குமார், கழக நிர்வாகி கணேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். சர்வதேச அளவில் நடைபெற்ற கிக் பாக்ஸிங் போட்டியில் தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை குவித்து சாதனை படைத்து புதுச்சேரி திரும்பிய வீரர்களுக்கு பெற்றோர்கள் மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
சர்வதேச அளவில் கிக் பாக்ஸிங் போட்டி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை புதுடெல்லி இந்திரா காந்தி சர்வதேச உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்திலிருந்து 10 வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் லாஸ்பேட்டை மாருதி கேந்திர வித்யாலயா பள்ளி மேல்நிலைப்பள்ளி, விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி, பெட்டிசமினார் மேல்நிலைப்பள்ளி, ஆதித்யா வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி என அனைத்து பள்ளிகளிலிருந்து 7 மாணவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாணவர் லோகேஷ் 37 கிலோ எடை பிரிவில் தங்க பதக்கமும், முகேஷ் 42 கிலோ எடை பிரிவில் தங்க பதக்கம், கௌஷிக் 47 கிலோ எடை பிரிவில் தங்க பதக்கமும் வென்றனர். ஆதேஷ் 28 கிலோ எடை பிரிவில் வெள்ளி பதக்கமும், ஹேமந்த் 32 கிலோ எடை பிரிவில் வெண்கல பதக்கமும், பவித்ரன் 37 கிலோ எடை பிரிவில் வெண்கல பதக்கமும், மௌசின் 32 கிலோ எடை பிரிவில் வெள்ளி பதக்கமும் பெற்றனர். அணியின் மேலாளர் ராஜமாணிக்கம் குப்புஸ்வாமி அவர்கள், அணியின் தேசிய நடுவர் கிருஷ்ணராஜ் மற்றும் பயிற்சியாளர்கள் தினேஷ் மற்றும் வினோத், பெற்றோர்கள் கலிய பெருமாள், குமார விஜயன், ரமேஷ், முருகானந்தம், பொதுமக்கள் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நாகராஜ் வெற்றி பெற்ற மாணவ வீரர்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். ராமலிங்க சுவாமிகள் அறக்கட்டளை தைப்பூச திருவிழா காலம் சென்ற அறக்கட்டளையின் நிறுவனர் திரு திருநாவுக்கரசு அவர்களின் நினைவாக அன்னதானம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவினை தலைமையேற்று நடத்தியவர்கள் திரு சிவபாரதி தெற்கு மாவட்ட செயலாளர், திரு சண்முகம் வட்டார காங்கிரஸ் தலைவர் நெல்லித்தோப்பு மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக திருமதி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி செயற்குழு உறுப்பினர் காங்கிரஸ் கமிட்டி, திரு கந்தசுவாமி முன்னாள் அமைச்சர், திரு நாராயணசுவாமி முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், திரு சிவராமகிருஷ்ணன் முன்னாள் வட்டார காங்கிரஸ் அரியாங்குப்பம் தொகுதி, மேலும் திரு சுதாமா, திரு காமராஜ், திரு அருள், திரு ராஜாராமன், திரு கவி, திரு சிவராசன், திரு பாபு, திரு துரை ஆகியோர் பங்கேற்றனர். காரைக்கால் திருப்பட்டினம் திமுக சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் குடிநீர், சாலை, மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை சீர் செய்து தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலை திட்டத்தை தொகுதி முழுவதும் வழங்க வேண்டியும் தொடர்ந்து தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜனிடம் அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வந்தனர். இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் இன்று அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரியும் 100 நாள் வேலையை வழங்க வலியுறுத்தியும் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தின் போது மாநில அரசையும் தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினரையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக நாகப்பட்டினம் சென்னை நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அடிப்படை வசதிகளை சீர் செய்து தராவிட்டால் அரசு அலுவலகங்களை முற்றுகையிடப் போவதாக போராட்டக்காரர்கள் எச்சரித்துள்ளனர். நெட்டப்பாக்கம் ஸ்ரீனிவாசா நகர் குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் புகுந்ததை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்காத தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா நகர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கரியமாணிக்கம் தவளக்குப்பம் செல்லும் சாலையில் செல்லும் சாக்கடை நீர் அருகிலுள்ள ஸ்ரீனிவாசன் நகர் குடியிருப்பு பகுதியில் செல்கிறது. இதனால் அப்பகுதியில் அதிக துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதி மக்கள் கை குழந்தைகளை வைத்துக் கொண்டு பாதிக்கப்படுவதாக கூறுகின்றனர். இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ராஜவேலுவிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி இன்று காலை 9 மணியளவில் கரியமாணிக்கம் தவளக்குப்பம் செல்லும் சாலையில் மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் அனைவரும் கலைந்து செல்லாமல் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெட்டப்பாக்கம் உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசினார். கூடிய விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் தெரிவித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். மறியல் போராட்டம் காரணமாக சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வள்ளிக்குடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் 23வது ஆண்டு துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பாமக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செயல்பட்டு வரும் வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் 23வது ஆண்டு துவக்க விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருமண தகவல் மையத்தின் நிறுவனரும் வன்னியர் சங்கத்தின் கௌரவ தலைவருமான ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வன்னியர் சங்க தலைவர் மதியழகன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பாட்டாளி மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கேக் வெட்டி வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்க தலைமை அலுவலகம் முன்பு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் சங்கத்தின் நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வள்ளிக்குடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் 23வது ஆண்டு துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பாமக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செயல்பட்டு வரும் வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தில் 23வது ஆண்டு துவக்க விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருமண தகவல் மையத்தின் நிறுவனரும் வன்னியர் சங்கத்தின் கௌரவ தலைவருமான ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வன்னியர் சங்க தலைவர் மதியழகன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பாட்டாளி மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கேக் வெட்டி வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்க தலைமை அலுவலகம் முன்பு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் சங்கத்தின் நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வள்ளிக்கொடி வன்னியர் குல சத்திரிய திருமண தகவல் மையத்தின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். IIT மற்றும் JEE முதன்மை தேர்வில் பிலவங் பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். 2024 2025 இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் இந்தியாவில் உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களில் என்ஜினியரிங் படிப்பு சேர்வதற்காக நடத்தப்பட்ட நுழைவுத் தேர்வில் அகில இந்திய அளவில் சாதனை படைத்திருக்கிறார்கள். இந்த முதன்மை தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகள் அடுத்த கட்டமாக IIT JEE advance என்னும் பிரதான நுழைவுத் தேர்வுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த மதிப்பெண்கள் மூலமாக இவர்கள் NIT என்னும் தேசிய தொழில்நுட்ப கல்லூரிகளில் சேர்வதற்கு தகுதி பெற்றுள்ளனர். இவர்கள் பிரதான தேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்று இந்தியாவின் ஆக்க சிறந்த IIT நிறுவனங்களில் தங்கள் படிப்பை தொடர்ந்து தொழில்நுட்ப துறையில் சிறந்த சேவையாற்ற இவர்களை பிலவாங் பள்ளி வாழ்த்துகிறது. தொடர்ந்து பிலவாங் பள்ளி கல்வி, பண்பாடு, விளையாட்டு, பொது நலன் உணர்வு கொண்ட சிறந்த ஆளுமைகளை உருவாக்கும் பள்ளியாக திகழ்ந்து வருகிறது. பிலவாங் பள்ளியின் வெற்றிக்கு காரணமாக இருக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறாக பிலவாங் பள்ளியின் முதல்வர் முனைவர் திரு ஆரோக்கியராஜ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு 127வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 127வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர்.
ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், மகிழன், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், எழில், பிரகதீஷ், மோகன், குருபாலன், புருஷோத்தமன், அகத்தியா, கவிதா, பிரகதீஸ்வரி, சாதனா, பிரகன்யா மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர்கள் குழு செய்திருந்தனர். காலாந்தோட்டம் சிவசுப்பிரமணியர் ஆலய தைப்பூச காவடி திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் காலந்தோட்டத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் தைப்பூச காவடி திருவிழாவை முன்னிட்டு சுவாமி வீதி உலா மற்றும் காவடி வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் திமுக மாநில இலக்கிய அணி அமைப்பாளர் சிவசங்கரன், காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனின் அருளை பெற்றனர். ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலய தைப்பூச விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் சிவலிங்கபுரத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலய தைப்பூச விழாவை முன்னிட்டு அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சிவசைலநாதர் சுவாமிக்கும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானின் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுமார் 2500 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், திமுக மாநில இலக்கிய அணி அமைப்பாளர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மடுகரை வள்ளி தேவசேனா ஸ்ரீ சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுகரை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் தைப்பூசத்தையொட்டி திருக்கல்யாண உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது.
முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கலச ஹோமம், காப்பு கட்டுதல், வஸ்திரம் அணிவித்தல், பூணூல் போடுதல், மாலை மாற்றுதல் ஆகியன நடைபெற்றது. வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் மணக்கோலத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. சுப்பிரமணியர் ஆலய குருக்கள் கணேஷ் தலைமையிலான சிவாச்சாரியர்கள் திருக்கல்யாண பணிகளை செய்தனர். இந்த விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சீர்வரிசை பொருட்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்கல்யாணத்திற்கான ஏற்பாடுகளை உபயதாரர் முத்துசுவாமி, ஆசிரியர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். காட்டிற்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.